படையெடுப்பினால் இந்திய கலாச்சார அடையாளங்கள் சேதமானது. இந்தியாவிற்கு சுதந்திரம் அடைந்த பிறகு கூட அந்த கலாச்சார சின்னங்களை மீட்டெடுக்கவும் நமது தனித்த நாகரீகத்தை உலகிற்கு பறைசாற்றவும் எந்த ஒரு தலைவரும் முன்வரவில்லை. வரலாற்றின் நல்லூழால் இதை கனவாகவும் விரதமாகவும் எடுத்துக்கொண்ட நரேந்திர மோடி பிரதமராகி நம் கலாச்சார அடையாளங்களை மீட்டெடுத்து நமது பல்லாயிரம் ஆண்டு பாரம்பரியத்திற்கு உயிர் கொடுத்துள்ளார். காலத்தை விட மிக பழையது காசி மாநகரம். ஆனால் காசி என்றாலே கங்கையும் அதில் மிதக்கும் பிணங்களும் கலக்கப்படும் கழிவு நீரும் அசுத்தங்களும் மட்டுமே நிறைந்திருக்கும் என்ற பொது புத்தி எங்கும் இருந்தது. அந்த எண்ணத்தை உடைத்து சீரழிந்து கிடந்த இந்திய நாகரிகத்தின் நமது பண்பாட்டு புனிதத்தின் வேரூற்றாகிய கங்கையை பரிசுத்தமாக மாற்றினார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. கங்கை தாயை மீட்டு அவளுடைய அரவணைப்பின் கரையில் வீற்றிருக்கும் விஸ்வநாத பெருமானின் ஆலயத்தை சீரமைத்து மாற்றத்தை ஏற்படுத்தினார். விஸ்வநாதர் கோயிலை சுற்றியிருந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி ஆலயத்தின் பரப்பளவை பழையபடி விரிவுபடுத்தி உலகத்தோர் ஒரு முறையேனும் வந்து தரிசிக்க வேண்டும் என்ற பேரவாவை உண்டு செய்துள்ளார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. விக்ரமாதித்ய மாமன்னனால் ஆளப்பட்ட பழம்பெருமை மிக்க புனித நகரம் உஜ்ஜயினி. இந்திய ஏழு புனித நகரங்களில் ஒன்றாகவும் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகவும் ரெண்டு சக்தி பீடத்தையும் தன்னகத்தே கொண்ட புராதான நகரமாகும். பல நூற்றாண்டு படையெடுப்பால் வீழ்த்தப்பட்ட கோவிலை புனர் நிர்மாணம் செய்து மிகப்பெரிய கோவில் வளாகத்தை அங்கே உண்டு செய்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. சைவ நால்வரில் ஒருவரான அப்பர் பெருமானால் உஞ்சேனை மாகாளம் என்று போற்றி பாடப்பட்ட உஜ்ஜயினியின் மகாகாலேஸ்வரர் கோவிலை அதன் பாரம்பரிய நிலைக்கு கொண்டு வந்தது உலகெங்கும் வாழும் இந்துக்களுக்கு செய்த மாபெரும் கொடையாகும். பாரத தேசத்தின் மகா காவியங்களில் ஒன்றான ராமாயணத்தின் நடுநாயகரான அவதார புருஷன் ஸ்ரீ ராமபிரானின் புகழை பறைசாற்ற அவரின் பிறப்பிடமான அயோத்தியில் வரலாற்று சிறப்பு மிக்க பகுதியில் பெரும் கோவிலை உருவாக்கி வருகிறார் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இந்திய கட்டடக்கலையின் உயர் பாரம்பரியம் மிளிர உருவாகும் இந்த ஆலயம் காலத்தை கடந்து நிலைவரும் என்பதில் ஐயமில்லை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஆலயத்தின் கர்ப்ப கிரகத்தை அலங்கரிக்கப் போகும் பிரம்மாண்ட மணியானது தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மணி ஒலிக்கும் ஒவ்வொரு முறையும் தமிழின் பெருமை எங்கே ரீங்கரிக்கும் என்பது நமக்கு பெருமையே.